gujarao கோட்டை மேலே வந்து நின்றுட்டுருக்கேன். Vellore Vision நேயர்களுக்கு வணக்கம். உலக வரலாற்றில், முக்கியமாக இந்திய வரலாற்றில் வேலூர் மாவட்டத்தை தவிர்த்துட்டு எந்த ஒரு வரலாற்று சம்பவங்களையும் வரலாற்று பின்னணியும் நாம் வந்து எடுத்துகிட்டு போகவே முடியாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வேலூரில் இருக்கக்கூடிய வரலாற்று சம்பவங்கள் அப்படி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளவு சம்பவங்கள் இருக்குது. வரலாற்று தொன்மை வாய்ந்த விஷயங்களை வந்து வேலூரில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியவும் தெரியாது. அடிப்படையில் நம்ம வேலூரை வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வேலூர் வந்து ஒரு காலத்தில் பல்லவர்கள், சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள், ஆற்காடு நவாப்கள், பீஜப்பூர் சுல்தான், இந்த மாதிரியான அரசர்களால் தான் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு பெருமையான விஷயம். அந்த பாரம்பரியமும் நம்மக்கிட்ட இருக்குது. 17ஆம் நூற்றாண்டில் நடந்த கர்நாடக போரில் தான் நம்மளுடைய வேலூர் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. அந்த கர்நாடக போர் பற்றின வரலாறை எழுதும்போது அதில் நம்மளுடைய கோட்டையோட வலிமையும் இங்கே நடந்த போர் பற்றின விஷயங்களை வந்து தவிர்க்கவே முடியாது. அண்ட் அந்த கர்நாடக போர் பற்றின நூல்லையும் நம்மளுடைய வேலூர் அந்த கோட்டையினுடைய சிறப்பும் எவ்வளவு வலிமை வாய்ந்தது நம்ம வேலூர் அப்படிங்கிற விஷயங்களை வந்து விளக்கமாக வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 1806 வேலூரில் நடந்த சிப்பாய் கலகம் வந்து ஒரு புரட்சியில் ஈடுபட்ட வீரர்களை வந்து கொத்து கொத்தாக கொன்று குவிச்சதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சிப்பாய் புரட்சியில் தான். அது மட்டும் இல்லாமல் 18ஆம் நூற்றாண்டில், அதாவது குறிப்பாக கிபி 1749 நடந்த ஆம்பூர் போர், கிபி 1751 நடந்த ஆற்காடு போர்,
கிபி 1760 நடந்த வந்தவாசி போர்,
இந்த மாதிரியான போர்கள் எல்லாமே வரலாற்றில் தவிர்க்க முடியாத விஷயங்களாகவே இருக்குது. ஆனால் இந்த போர் எல்லாமே நம்மளுடைய வேலூரை மையப்பகுதியாக வச்சு பிரிட்டிஷ் அண்டு பிரெஞ்சுக்காரங்களோட மேல் ஆதிக்கத்திற்கு எதிராக நடந்த ஒரு வெற்றிகரமான போர் அப்படின்னே சொல்லலாம். அதுவுமே இல்லாமல் வேலூரில் இருக்கக்கூடிய லாங் பஜாரில் ஒரு மணிகூண்டு இருக்கும். அந்த மணிகூண்டு வந்து கிபி 1928 தான் கட்டப்படுது. இந்த மணிகூண்டு இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் ஒரு சின்ன கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, இந்த ஊரிலிருந்து 1914
19 வரை நடந்த
முதலாம் உலகப் போரில் 277 ஆண்கள் பங்கேற்று அவர்களில் 14 பேர் தங்கள் இன்னுயிரை நீத்தனர் அப்படிங்கிற வரிகள் வந்து இங்கிலீஷில் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். நம்ம வேலூர் மக்களுடைய வீரத்தை பறைசாற்றுறதற்கு இதை விட ஒரு சிறந்த சாட்சி வேணுமா சொல்லுங்கள்? அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு நகரம் தான் நம்ம வேலூர். ஸோ இப்படி நம்ம வேலூருடைய வரலாற்று சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறது தான் இந்த ஹிஸ்டாரிக்கல் exploring சீரீஸ். ஸோ இந்த சீரியஸில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய வேலூர் மாவட்டத்தில் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பாவாஜி மலையில் இருக்கக்கூடிய gujarao கோட்டை. இந்த gujarao கோட்டை அப்படிங்கிறது மராத்திய மன்னர்களால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான் இந்த gujarao கோட்டை. இந்த gujarao கோட்டை அப்படிங்கிறது துக்கோஜி ராவ் அப்படிங்கிற ஒரு மராட்டிய மன்னனால் கட்டப்படுது. இந்த மராட்டிய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா chathrapathi shivaji. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியினுடைய சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் இல்லை, அவருடைய உறவினர் முறையில் வரக்கூடிய ஒரு சகோதரர். நம்மளுடைய நகரத்துடைய மையப்பகுதியில் பாவாஜி மலையில் மட்டும் 3 கோட்டைகள் இருக்குது. அந்த 3 கோட்டையுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரியான விஷயமா இருக்கும். நம்மளுடைய வேலூர் கோட்டைக்கு எதிர்புறத்தில் பார்த்தோம் அப்படின்னா மலை மேலே சரியாக 3 முகடுகளில் இந்த 3 கோட்டைகளுமே கட்டமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோட்டை கட்டமைக்கப்பட்டதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பு கோபுரமாக இந்த கோட்டைகள் எல்லாமே இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா மராட்டியர்கள் எப்பவுமே தங்களுடைய கட்டடக்கலையில் வந்து இயற்கையவே அரணா வச்சு தான் தங்களுடைய அரசாட்சியும் தங்களுக்கான கோட்டைகளையும் வந்து கட்டுறது அப்படிங்கிறது அவங்களுடைய வழக்கமாகவே இருக்கும். அப்படி இந்த மலை மேலே இருக்கக்கூடிய கோட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இயற்கை அரணையை மட்டுமே சார்ந்திருக்கு. ஏன்னா தரைக்கோட்டையில் இருக்கிற அதாவது நிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டையை வந்து ரொம்ப எளிமையாக கைப்பற்றிட முடியும். அதற்கு அதிக அளவில் பாதுகாவலர்களும் போட வேண்டிய ஒரு சூழல் வரும். எதிரிகள் ரொம்ப எளிதில் வந்து தாக்குறதுக்கான அத்தனை சூழலும் இருக்கும். ஆனால் இந்த மலை மேலே இருக்கக்கூடிய கோட்டையை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு எளிதில் கைப்பற்றவே முடியாது. அதனால தான் மராட்டியர்களுடைய கோட்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய மலைகள் மீதும் சிகரங்கள் மீது மட்டுமே கட்டியிருப்பாங்க. அதற்கு காரணம் இயற்கை முழு அரணாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். இந்த gujarao கோட்டைக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டடக்கலை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த கோட்டையில் வந்து ஒரு அறை இருக்குது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் தங்குறதுக்கான ஒரு அறை இருக்குது. அவர்களுடைய உணவு சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு தானிய கிடங்கு மாதிரியான ஒரு குதிர்னு சொல்லுவோம், அந்த குதிர் மாதிரியான ஒரு அமைப்பும் இங்கே இருக்குது. அதை தாண்டி வலிமையான சுவர்கள் இருக்குது. இந்த கோட்டைக்கு மிக மிக வலிமையான சுவர்கள், கருங்கல்லால் எழுப்பப்பட்ட சுவர்கள் இருக்குது. உட்புற கட்டிடங்கள் அனைத்துமே சுதை கற்களால் கட்டப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த கோட்டைக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ நம்ம தொடர்ந்து இந்த கோட்டைக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். என் கூட வாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ கோட்டைக்குள்ளே முதல் நுழைவாயில் தாண்டி வந்துட்டோம். இப்போது அந்த நுழைவாயிலுக்கு போனோம். ஆனால் என்ன ஒரு சவாலான விஷயம்னா, இந்த பாறையில் இருக்கக்கூடிய இந்த படி மாதிரியான அமைப்பில் தான் நம்ம இப்போ அங்கே ஏறி போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஈஸியாக வந்து போக முடியாது. அங்கே போனாலுமே 3 அடி உயரத்தில் ஒரு செவுரு மாதிரி இருக்குது. அந்த 3 அடி உயரத்தை தாண்டி போனால் தான் நம்மளால் கோட்டைக்குள்ளே போக முடியும். இப்போ நான் இங்கே வந்து gujarao கோட்டை மேலே வந்து நின்றுட்டுருக்கேன். ஸோ இந்த கோட்டையில் எக்ஸ்ப்ளோர் பண்ண விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இந்த வியூவே பாருங்கள், நம்ம மொத்த ஊரும் வந்து ஒரே ஃப்ரேமில். இந்த பக்கம் காட்பாடி, வேலூரோட சிட்டி, சைதாப்பேட்டை, தோட்டப்பாளையம், அப்படியே ஓல்ட் டவுனு, மக்கான், அப்படியே போயிட்டே இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம சிட்டி இங்கேருந்து ஒரு பேனரோமிக் வியூவில் அப்படியே பார்த்தோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் இந்த கோட்டை வந்து ரொம்பவே ஆச்சரியம் ஏற்படுத்துகிற ஒரு வகையில் தான் இதோட கட்டுமானம் அப்படிங்கிறது இருக்குது. வெளிப்புற சுவர்கள் எல்லாமே வந்து கருங்கற்களால் வந்து அவ்வளவு வலிமையாக கட்டியிருக்காங்க. உள்புறத்தில் இருக்கக்கூடிய அறைகளும் இந்த கோட்டையை வந்து பிரிக்கிறதுக்காக ரெண்டு பிரிவாக இருக்குது. அங்கே முதல் பிரிவு, இங்கே வந்து இரண்டாம் பிரிவுன்னு குறுக்கில் வந்து ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவர் வந்து முழுக்க முழுக்க சுதை கற்களால் கட்டப்பட்டிருக்கு. அதை தாண்டி இங்கே நெல் குதிர் இருக்குது. நம்ம தானியங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட நெல் குதிர் இதுதான். முழுக்க வந்து இடிஞ்சிருக்கு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கற்கள்லாம் தெரியும். இந்த பக்கவாட்டில் பயன்படுத்தியிருந்த அந்த கற்கள் எல்லாமே இங்கே வந்து செதலம் அடைஞ்சி ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கு. 400 வருஷம் பழமையான ஒரு கட்டிட அமைப்பு தான் இது. ஆனால் இந்த கல்லெல்லாம் இன்னுமே வந்து அதே வலிமையோடு இருக்குது. சுத்தமாக இது வந்து உடையவே இல்லை பாருங்கள். தொடர்ந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளே போய் பார்த்துக்கிட்டே பேசுவோம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே. ஓகே வாங்க. இதுதான் இந்த கோட்டையை வந்து குறுக்கில் பிரிக்கிறதுக்கான அந்த ஒரு சுவர். இங்கே பாருங்கள், பாறை தான் இருந்திருக்கு முழுக்க முழுக்க. ஆனால் அந்த பாறையவே வந்து அந்த பாறை மேலே தங்களுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புகளை வந்து எவ்வளவு நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. அதுவும் வலிமையாக இருக்குது. சும்மா நாங்கள் வந்து கட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லி கட்டாமல் அவ்வளோ வலிமையாக கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாயில், செமையாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இந்த சுவரெல்லாம் பாருங்கள், இந்த சுவரெல்லாம் முழுக்க முழுக்க சுதை கற்களால் கட்டப்பட்ட ஒரு விஷயம்தான் இது எல்லாமே. இவங்க வந்து இது முழுக்க முழுக்க வந்து கண்காணிப்புக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க இந்த இடங்களை. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அதிக அளவில் வந்து அறைகளோ மற்ற ரொம்ப பிரம்மாண்டமாகவோ இல்லை கலை நயத்தோடு செய்யப்பட்ட அலங்காரம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இருக்காது. கட்டிடங்களே அந்த கட்டிடமே அவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. அதான் விஷயம். எங்கள் இடம் பாருங்கள், இது ஒரு வாட்ச் டவர் மாதிரி ஒரு பிளேஸ். இங்கேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கே இதை அந்த நுழைவாயில் அமைப்பே ஒரு அட்டகாசமாக இருக்குது. அப்பா செமையாக இருக்குது அந்த இடம். இந்த ஸ்ட்ரக்சர் பாரு எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க இந்த இடம். வெளிப்புற சுவர் கட்டும்போது சிறிய அளவில் வந்து சுதை கற்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம நவீன காலத்தில் பயன்படுத்தக்கூடிய செங்கற்களினுடைய அளவை வந்து ஒத்துருக்கு. இதோட தடிமன் பாருங்கள், இதோட தடிமன்லாமே வந்து இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம கட்டுறோம்ல அதே அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் இதோடைய அகலமும் நீளமும் வந்து ரொம்ப பெருசு, நம்ம யூஸ்வலாக பயன்படுத்துகிறத விட பெரிய அளவில் இருக்குது. இதை பிணைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க வந்து இது இந்த காலத்தில் நம்ம சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம்ல நம்மளுடைய மாடர்ன் கன்ஸ்ட்ரக்ஷனில், இந்த ஆர்கிடெக்சரில். ஆனால் இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து இந்த முட்டை ஓடு, சுண்ணாம்பு, சில நேரங்களில் வந்து சிப்பிகளை யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே கிரைண்ட் பண்ணி அதை பவுடராக பண்ணி அதை வந்து குழைச்சி தான் இதெல்லாமே ஒன்றோட ஒன்று இணைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குடா. இங்கே பாரு, அட்டகாசமாக இருக்குது ஒன்று ஒன்றும். இதான் பீக் பாயிண்ட். இங்கே செமையாக இருக்குது பாரு.
இங்கே கீழே வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. என்னோடய ஃபேவரட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். அந்த கிணறு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள். மேலே வந்து முழுக்க ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்லாப் எப்படி போடுவோம் அந்த மாதிரி போட்டுட்டு அழகாக படி முழுக்க வந்து கருங்கற்களான கட்டப்பட்ட, அதாவது கருங்கல் சுவர் கட்டியிருக்காங்க முழுக்க முழுக்க. இதுக்குள்ளே இறங்கி நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா கிணறு. அந்த கிணறுடைய சுற்றுச்சுவருமே வந்து முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்டது தான். அதுக்குள்ளே மராட்டியர்களோட சிக்னேச்சர் சிற்பமான, அதாவது நீர்நிலைகளில் பொதுவாகவே அவங்க பயன்படுத்தக்கூடிய மீன் மற்றும் ஆமையினுடைய புடைப்பு சிற்பம் இருக்கும் அதோடைய பக்கவாட்டு சுவரில். அதெல்லாம் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்ன அந்த கிணறு. மலை மேலே எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 1500 அடி இருக்கும் இந்த மலையோட உயரம். இந்த மலை மேலே கோட்டையில் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து பில்ட் பண்ணியிருக்கான்னா அவன் எந்த அளவுக்கு வந்து வெறித்தனமான ஒரு ஆளாக இருந்திருப்பாங்க. இந்த கட்டடக்கலை மேலே அவங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் வந்திருக்கும். இங்க பாருங்க, எனக்கு வந்து ரைட் சைடில் அழகாக ஒரு விநாயகர் சிற்பம். அவ்வளோவா இன்னும் வந்து அது சேதம் கூட அடையலை. அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது அந்த சிற்பம். அதே மாதிரி நமக்கு எதிர்ப்புறத்தில் வந்து ஒரு ஆமையினுடைய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அப்படியே இந்த பக்கவாட்டில் மீனினுடைய புடைப்பு சிற்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நேரில் வந்து ஒரு ஆடல் கலைஞர் வந்து நடனம் ஆடுற மாதிரியும் அதை சுற்றி ஒரு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வளைவு இருக்கிற ஒரு புடைப்பு சிற்பமும் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் shivan ஐ ஒரு நபர் பூஜிக்கிற மாதிரியான, அதாவது சிவலிங்கத்தை வந்து பூஜிக்கிற மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. இங்கே ஒரு தாமரையினுடைய புடைப்பு சிற்பம் இருக்குது. இந்த தாமரையினுடைய புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறது மராட்டியர்களுடைய கட்டிடக்கலையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அவங்க எந்த ஒரு கோட்டைகள் கட்டினாலும் இல்லை மாளிகைகள் கட்டினாலும் அதில் நுழைவாயில்லையோ இல்லை எங்கெல்லாம் அவங்களுக்கு தேவையோ, எங்கே அவங்கள வந்து அதை சிம்பலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அந்த தாமரையினுடைய சின்னம் இருக்கும். அதே மாதிரி நீர்நிலைகள், அதாவது குளங்களில் இந்த மாதிரி கிணறுகளில் எப்பவுமே இந்த ஆமைகள் இந்த மாதிரியான மீன் புடைப்பு சிற்பங்களை வந்து செதுக்கிறத வந்து அவங்களுடைய வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இந்த கோட்டையில் மட்டும் கிடையாது, இது வரைக்கும் நான் பார்த்த மராட்டியர்கள் கோட்டையில் எல்லா இடத்துலையுமே நீர்நிலைகளில் வந்து இந்த மீன் ஆமையினுடைய புடைப்பு சிற்பங்கள் வந்து நல்ல நிலையிலே நம்ம பார்க்குற மாதிரியான நிலையிலே இருக்கும். அதை வந்து அவங்க சிம்பலைஸ் பண்ணுறாங்க. தண்ணியில் தானே பொதுவாக வந்து மீன் ஆமைகள் இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனாலையும் அவங்களுடைய இறைவனை பற்றின விஷயங்கள் தான் இந்த சிவனை பூஜிக்கிற அந்த ஒரு சிற்பமும். ஸோ அட்டகாசமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். சுற்றி சென்டரில் நின்று இந்த எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய பாறை மேலே இவங்க செயற்கையாக வந்து கருங்கற்களை வந்து அடுக்கி ஒரு வெளிப்புற சுவர் ஒன்று எழுப்பிட்டு இதை பாறையை குடஞ்சி இன்னொரு பக்கம் உள்புறத்தில் மறுபடியும் கருங்கற்களை வந்து ஒரே அளவில் ரொம்ப ஃப்ளாட்டாக வந்து அதை கிரைண்ட் பண்ணி உள்பக்க சுவர் ஒன்று வெளிப்புற சுவர் ஒன்றுன்னு கிட்டத்தட்ட இந்த சுவருடைய தடிமன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே மினிமமாக வந்து 3 அடியிலையும் அப்படியே அதோட மேக்ஸிமம் சைஸ் வந்து ஒரு 8லேருந்து 9 அடி வரைக்கும் இருக்குது. இந்த வெளிப்புற இந்த சுவரனுடைய தடிமன் மட்டும். இதுக்குள்ளே வந்து இந்த தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கான ஒரு அமைப்பு ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த அமைப்பு எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு இந்த மலை மேலே வந்து ரொம்ப முக்கியமாகவும் ரொம்ப தேவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடி தண்ணீர் மட்டும்தான். ஸோ குடிக்கிறதுக்காக தான் இவங்க இந்த மழை தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்காக இந்த ஒரு தொட்டி மாதிரியான ஒரு அமைப்பை வந்து இங்கே உருவாக்கி இருக்கணும். அதை தாண்டி வேறு எந்த ஒரு தேவையும் இந்த தொட்டி இங்கே உருவாக்குறதுக்கான விஷயமும் இருந்திருக்காது. ஸோ குடி தண்ணீர் தேக்கி வைக்கிறதுக்காக, மழை தண்ணீரை தேக்கி வைக்கிறதுக்காக ஒரு பாறை, அந்த பாறை பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பாறையில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறதுங்கிறது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வால் வந்து இந்த 2 பாறைக்கு நடுவில் வந்து இந்த சுவரை வந்து எழுப்பியிருக்காங்க.
செம்மையாக பண்ணியிருக்காங்க. மராட்டியர்களுடைய இந்த கட்டிடக்கலையே வந்து வேறு லெவல் தான், சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த தண்ணி வந்து ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிறதுனால ரொம்ப மாசடைஞ்சிருக்கு. இப்போது இந்த gujarao கோட்டையில் எவ்வளோ அழகான விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட 2 அடுக்கு வெளிப்புற சுவர்களை எழுப்பி, அதாவது வெளிப்புற சுவர் வந்து கருங்கற்களாலையும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய சுவரினுடைய தொடர் எல்லாமே வந்து சுதை கற்கள்னால எழுப்பப்பட்டு ரொம்ப பாதுகாப்பான முறையில் வந்து இந்த கோட்டையை வந்து எழுப்பியிருக்காங்க. இப்போது இந்த மராட்டியர்கள் எப்படி நம்ம வேலூரை கைப்பற்றினாங்க, எப்போ கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மராட்டியர்கள் கைப்பற்றுறதுக்கு முன்னாடி இந்த நம்மளுடைய வேலூரும் வேலூருடைய அந்த கோட்டையும் வந்து பீஜப்பூர் சுல்தான்கள் கிட்ட தான் இருக்குது. பீஜப்பூர் சுல்தான்களுடைய வசம்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது சிவாஜி வந்து என்ன பண்ணுறாருன்னா 1676 கோல்கொண்டாவை வந்து கைப்பற்றுறாரு. அங்கே இருக்கக்கூடிய பீஜப்பூர் சுல்தானை வந்து போரிட்டு வெற்றி அடைஞ்சு கோல்கொண்டாவை கைப்பற்றினதுக்கு அப்புறமா தெற்குல அப்படியே அவருடைய கவனம் போய் அங்கே வந்து செஞ்சியை கைப்பற்றுறாரு. செஞ்சிலையும் போர் தொடுத்து அங்கிருந்த மன்னரை வந்து விரட்டிட்டு கைப்பற்றினதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து சில நெருக்கடிகள் வருது. அதாவது ஒரு மன்னர் வந்து தலைநகரத்தில் அவருடைய ஆட்சி எங்கே நடக்குதோ அங்கே இல்லாமல் மற்ற இடங்களில் படையெடுப்பு எடுத்துகிட்டு இருக்கும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்க மன்னர்கள் மன்னர் இல்லாத ஒரு இடத்துல இருக்க ராஜ்யத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தானே. அப்படி அவருக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் வரும்போது சிவாஜி ராவ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, chathrapathi shivaji அவருடைய ஒன்றுவிட்ட தம்பியான துக்கோஜி ராவ் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவர் வந்து மறுபடியும் maharashtra வுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழல் வருது. அப்போ தான் துக்கோஜி ராவ் என்ன பண்ணுறாருன்னா, வேலூரில் இருக்கக்கூடிய பிஜப்பூர் சுல்தானை வந்து தோற்கடிச்சுட்டு நம்ம வேலூரையும் வேலூர் கோட்டையும் வந்து 1676 கைப்பற்ற ஒரு சம்பவம். அதுக்கு பிறகு தான் இந்த கோட்டைகள் எல்லாமே எழுப்பப்பட்டு கண்காணிப்பு கோபுரங்களாக, கண்காணிப்பு கோட்டைகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. 3 கோட்டைகளும் 3 பக்கத்தில் வலிமையாக வந்து இருந்து ஒரு அரணா, யாராவது எதிரிகள் வந்து எந்த சைடு, இந்த ஆற்காடு பக்கம் இருந்து வராங்களா, இந்த பக்கம் வந்து விழுப்புரம் இந்த சைடு இருந்து வராங்க, தஞ்சை பகுதியிலிருந்து வராங்களா, ஒரு பக்கம் வந்து ஆந்திரா கர்நாடகா இந்த பக்கத்துலேருந்து எதிரிகள் வராங்களா அப்படின்னு சொல்லி கண்காணிப்பு நடத்துறதுக்காக இந்த கோட்டைகள் வந்து எழுப்பி அவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த gujarao கோட்டையை பற்றி பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய மராட்டிய மன்னர்கள் எழுப்பின கோட்டைகள், அதை சார்ந்து மற்ற நவாப்களும் இஸ்லாமிய மன்னர்கள் எழுப்பின மற்ற கோட்டைகளையும் நம்ம தொடர்ந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் exploring சீரீஸில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள், வரலாறு சார்ந்த விஷயங்களும் வரலாற்று சின்னங்களையும் தேடி தேடி நாம் போய் பார்த்து உங்களுக்காக அந்த விஷயங்களையும் தகவல்களையும் வரலாற்று சம்பவங்களையும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வேலூர் விஷனோட தொடர்பில் இருங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே புதிய விஷயமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம சிட்டியில் Travel பண்ணும்போது இந்த கோட்டைகளை வந்து பார்க்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே இருந்து நம்ம எங்கே Travel பண்ணாலுமே இந்த கோட்டைகள் வந்து நிச்சயமாக தெரியும். மூணாவது கோட்டையாக இருக்கக்கூடிய முர்தாஸ் கவுர் கோட்டை தெரியுதோ இல்லையோ, ஆனால் இந்த சாஜாராவ் கோட்டையும் இந்த gujarao கோட்டையும் வந்து நமக்கு நிச்சயமாக வந்து தெரியும். ஆனால் பார்த்துருப்போம், அந்த கோட்டைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று சம்பவங்கள் என்ன, அது எவ்வளோ தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த காணொலி மூலமாக அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இணைப்பிலேயே இருங்க. உங்களிடம் விடைபெறுவது விஜய்.
உங்க குழந்தைகளோட ஆர்வத்தையும் ஆற்றலையும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு செல்ல வருகிறது Green Effects, the revolution of multimedia training centre வழங்கும் சம்மர் ஸ்பெஷல் கோர்ஸ். லேர்னிங்கும் கேம்ஸும் கிரியேஷனும் கலந்த ஒரு சூப்பர் ஃபன் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். 4 வாரமும் 4 விதமான கிளாஸஸ். பேசிக் கம்ப்யூட்டர் மற்றும் AI tools, drawing and painting, graphic design essentials, 3D modelling and 3D printing. படிக்கிறதுக்கு ஒரு புதிய style. ChatGPT, graphic design, movies and கேம்ஸோட கத்துக்கிட்டு சும்மா கலக்கட்டும். ஏப்ரல் 17 முதல் புதிய பேட்ச் தொடங்குகிறது. உங்க கிரியேட்டிவ் விஷனை ரியாலிட்டியாக மாற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Green FX multimedia training centre, number 508, first floor, RTO road, Sathuvachari, Vellore 632009, 9840289462, 9940338307.